உணவு சுதந்திரம் என்றால் என்ன? நீங்கள் விரும்பிய உணவை உண்பதற்கு உங்களுக்கு இருக்கிற சுதந்திரம் தான் உணவு சுதந்திரம். அதனால் வந்து உணவு சுதந்திரம் இப்போ குறிப்பிட்ட நான் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடித்தால் வந்து பிறரிடம் வந்து புறக்கணிக்கப்பட்டு விடுவேன். பிறர் வந்து சாப்பிடாத உணவுகளெல்லாம் பிறர் சாப்பிடுகிற உணவுகளை நான் சாப்பிட மறுப்பதன் மூலம் பிறரிடமிருந்து நான் விலகி விடுவேன், பிறரிடமிருந்து நான் தனிமைப்படுத்தப்பட்டு விடுவேன், பிறரிடமிருந்து நான் புறக்கணிக்கப்பட்டு விடுவேன் அப்படின்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா வந்து உணவு சுதந்திரம் என்பது பார்த்திங்கன்னா நீங்கள் விரும்புகிற உணவை உண்பதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது, ஒரு சுதந்திரம் இருக்கிறது. அதனால் வந்து அது மற்றவங்களுக்கு பிடிக்கலை அப்படிங்கிறதுக்காக உங்கள் சுதந்திரத்தை நீங்கள் விட்டு கொடுக்கவே கூடாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உணவில் பார்த்தீங்கன்னா ஒரு கொள்கை, உணவு கொள்கைன்னு இருக்குல்ல, அது வந்து எல்லாருக்குமே பொதுவானதாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் உள்ள மனித உயிர்கள் அனைவருக்குமே ஒரே ஒரு உணவு கொள்கை தான் இருக்க முடியும். நான் வந்து மாமிசம் சாப்பிடுவேன், நீங்கள் வந்து பேலியோ டயட்டு, நான் வந்து வெறும் சைவம் தான் சாப்பிடுவேன், நான் வெறும் சமைத்த உணவுகளே சாப்பிட மாட்டேன் இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட உணவு கொள்கை இருக்குது. அந்த மாதிரி இருக்கவே கூடாது. ஒரே ஒரு உணவு கொள்கை தான் மனித உயிர்களால் பின்பற்றப்பட வேண்டும். ஒரே மாதிரியான உணவு கொள்கை தான் மனித உயிர்களால் பின்பற்றப்பட வேண்டும். உதாரணத்துக்கு வந்து இப்போ ஆடு இருக்குது அப்படின்னா உலகம் முழுக்க எல்லா ஆடும் வந்து புல்லை தான் திங்கும் அல்லது இலை தழைகளை தான் திங்கும். வெளிநாட்டில் இருக்கிற ஆடு வந்து மாமிசத்தை திங்காது. அது மாதிரி மாடு இருக்கா, அது உலகம் முழுக்க இருக்கிற அனைத்து மாடுகளும் புல்லைத்தான் திங்கும். ஐரோப்பாவில் இருக்கிற மாடு வந்து மாமிசத்தை திங்காது. அது மாதிரி ரஷ்யாவில் இருக்கிற மாடு மீனை திங்காது. அது மாதிரி தான் வந்து நம்ம இந்தியாவில் உள்ள மாடு மட்டும்தான் புல்லை தின்னும் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. உலகத்தில் எந்த ஒரு மாடாக இருந்தாலும் அது வந்து புல்லைத்தான் தின்னும், மாமிசத்தை தின்னாது. அதே மாதிரி தான் மனித உயிர்கள் உலகம் முழுக்க இருந்தாலும் மனித இனம் என்பது ஒரே உயிரினம், ஒரே தான். அனைவரும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் மாதிரி ஒரே இனத்தைச் சேர்ந்தவர்கள். அதனால் அவர்களுடைய உணவும் வந்து ஒரே மாதிரியாகத்தான் இருக்க வேண்டும். உணவு கொள்கையில் வேறுபாடு என்பது இருக்கவே கூடாது. அனைத்து மனித உயிர்களும் ஒரே, அனைத்து மக்களும், இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் ஒரே மாதிரியான உணவு கொள்கையை தான் பின்பற்றணும். நான் மாமிசம் சாப்பிடுவேன், அது என்னுடைய விருப்பம். நீ மாமிசம் நான் சாப்பிட மாட்டேன், அது என்னுடைய விருப்பம். அப்படி நான் வந்து இட்லி பூரி பொங்கல்லாம் சாப்பிடுவேன், அது என்னுடைய விருப்பம், அப்படி சொல்லவே கூடாது. அதனால் வந்து அதில் வந்து ஒரே ஒரு கொள்கை தான் என்னன்னாக்கா, இப்போ வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் வந்து மலிவான உணவுகளை சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம சொன்னோம். இதை விட்டுருவோம். 2040 பிறகு இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துவிடும். அதன் பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த, இயற்கையோடு கலந்த அந்த மனித வாழ்க்கையில் உலகம் முழுவதும் ஒரே மாதிரியான உணவுக் கொள்கை தான் பின்பற்றப்பட வேண்டும். அங்கே வந்து நீங்கள் மாமிசம் அப்பம் போயிட்டு 2040க்கு பிறகும் நீங்கள் வந்து அங்கே வந்து மின்சாரம் கிடையாது, தொழிற்சாலைகள் கிடையாது, பள்ளிகள் கிடையாது, கல்லூரிகள் கிடையாது, எல்லாருமே குடிசையில் தான் வசிக்க போகிறோம்.
அப்படி இருக்கும்போது வந்து அங்கே வந்து உணவு கொள்கை வந்து நான் மாமிசம் சாப்பிடுவேன், நான் மீன் சாப்பிடுவேன், எனக்கு மீன் பிடிக்காது, நாங்கள்லாம் மீன் சாப்பிடுவோம், நாங்கள் சைவம், நீங்கள் அசைவம், நாங்கள் பேலியோ டயட்டு, நீங்கள் கீட்டோ டயட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கொள்கையும் சொல்லவே கூடாது. மனித உயிர்கள் உங்கள் உணவு முறை, அதாவது உலகத்தில் இருக்கிற அனைத்து மக்களுடைய உணவு முறை என்பது என்னவென்றால் அது வந்து மனித உணவு முறை, அவ்வளோதான். மனித உணவு முறை என்ன அப்படின்னா உலகத்தில் உள்ள அனைத்து மாடுகளும் என்ன சாப்பிடுது? புல்லை தானே திங்குது. அதே மாதிரி உலகத்தில் உள்ள அனைத்து மனித உயிர்களும் அனைத்து மக்களும் என்ன சாப்பிடணும்? ஒரே மாதிரியான உணவுகளை தான் சாப்பிடணும். ஒரே மாதிரி, அதாவது மாமிசம் சாப்பிடக்கூடாது. அப்படின்னா உலகத்தில் உள்ள எந்த ஒரு மனுஷங்களும் மாமிசம் சாப்பிடக்கூடாது. மாமிசம் சாப்பிடக்கூடாது, மீன்களை சாப்பிடக்கூடாது. அது மாதிரி இது வந்து அப்புறம் உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை அவங்க சாப்பிட மாட்டாங்க, சாப்பிடவும் கூடாது. கடற்கரையில் வாழ்கிறவர்கள் உப்பு கலந்து உணவுகளை சமைத்து சாப்பிடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அத்தகைய உணவுகளை அவர்கள் தவிர்ப்பது நல்லது, தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் உலகம் முழுவதும் இருக்கிற மனித உயிரினம் அனைவரும் உலகம் முழுவதும் இருக்கிற மக்கள் அனைவரும் ஒரே மாதிரியான உணவுக் கொள்கை தான் பின்பற்ற வேண்டும். அதனால் உப்பு கலந்து உணவை சமைத்து சாப்பிடுவது என்பது அது உடலுக்கு நோயை தரும். அதனால் அது வந்து அது தேவையில்லாத ஒன்று. அதனால் வந்து உலகத்தில் உள்ள மக்கள் அனைவரும் சாப்பிட வேண்டிய ஒரே உணவு என்பது என்னவென்றால் மாமிசம் சாப்பிடக்கூடாது, மீன் சாப்பிடக்கூடாது. அப்புறம் காய்கறிகள், பழங்கள் பெரும்பாலும் பச்சையாக சாப்பிடுவது தான் நல்லது. பச்சையாக சாப்பிடணும். அப்புறம் வந்து பால் சாப்பிடலாம், மோர் சாப்பிடலாம், தயிர் சாப்பிடலாம், தேன் சாப்பிடலாம், பயிர் வகைகள், பருப்பு வகைகள் சாப்பிடலாம். அப்புறம் வந்து நெல், கோதுமை இதெல்லாம் வந்து ஊற வச்சு சாப்பிடலாம். ஏன்னா உலகத்தில் 2040 பிறகு உங்களுக்கு உப்பெல்லாம் வந்து இந்த கடற்கரையில் இருக்கிறவங்கள தவிர மற்றவங்களுக்கு கிடைக்காது. ரொம்ப கடற்கரையிலேருந்து வெகு தூரம் வசிக்கின்ற மக்களுக்கு உப்பு கிடைக்காது. அதனால் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்ற எந்த உணவையும் சாப்பிட மாட்டாங்க. உப்பு போடாமல் உணவை சமைச்சே சாப்பிட முடியாது. சமைத்த உணவுகளில் உப்பு சேர்ந்திருக்க வேண்டும் அல்லது இனிப்பு சேர்ந்திருக்க வேண்டும். இந்த ரெண்டு சேரலைன்னா நீங்கள் சமைத்த உணவை உங்களால் சாப்பிட முடியாது. அதே நேரத்தில் கிழங்குகளை வேக வச்சு சாப்பிடலாம். அதுக்கு வந்து உப்போ இனிப்போ தேவையில்லை. சில உணவுகளை வந்து நீங்கள் வேக வச்சு சாப்பிடலாம். அதுக்கு உப்போ இனிப்போ தேவையில்லாமல் வேக வைத்து சாப்பிடலாம். அதனால் எக்காரணம் கொண்டும் உப்பு போட்டு சாப்பிடக்கூடாது, இனிப்பு கலந்து சமைத்து சாப்பிடக்கூடாது, பச்சையாக சாப்பிடணும், மீன்கள் சாப்பிடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது. இதுதான் மனித உணவு முறை. அதனால் இந்த உணவு முறை தான் உலகத்தில் உள்ள எல்லாருமே கடைப்பிடிக்கணும். இந்த பாம்பு தவளை, நாங்கள் சீனர்கள், நாங்கள் பாம்பு தவளையை சாப்பிடுவோம், தேளை சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி கரப்பாம்பூச்சி சாப்பிடுவோம், வெட்டுக்கிளி சாப்பிடுவோம் அப்படிலாம் சாப்பிடவே கூடாது. அது வந்து ரொம்ப இயற்கைக்கு முரணாக சிந்திக்கின்ற ஒரு நடைமுறை. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எல்லாருமே உலகம் முழுக்க ஒரே மாதிரியான உணவு முறை தான். உலகம் முழுக்க மனிதர்கள் மாமிசத்தை சாப்பிடவே கூடாது, மீனை சாப்பிடவே கூடாது. அதே மாதிரி இந்த உப்பு போட்டு சமைச்சு சாப்பிடவே கூடாது. இதை தவிர நீங்கள் வந்து மற்ற எது வேணாலும் சாப்பிடலாம். உப்பு போட்டு சமைச்சு சாப்பிடக்கூடாது, மீனை சாப்பிடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது. இந்த மாமிசம் சாப்பிடக்கூடாது, பிற உயிரினங்களை கொன்று அதன் இறைச்சியை சாப்பிடக்கூடாது. அது நீங்கள் வெட்டுக்கிளியாக இருக்கட்டும், தவளையாக இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும், அது எதுவுமே சாப்பிடக்கூடாது. பிற உயிரினங்களை நம்ம வந்து தாவர உண்ணிகள் என்பதை மனசில் வைத்துக்கொண்டு நாம் வந்து நம்மளுடைய உணவு முறை அமைய வேண்டும். அதே மாதிரி வந்து உப்பு போட்டு சமைச்சு சாப்பிடக்கூடாது. இந்த மூன்றையும் தவிர்த்து விட்டால் நமது மனித உணவு முறை என்னவென்பது உங்களுக்கு சரியாக புரிந்துவிடும். அப்போ உலகம் முழுக்க இருக்கிற மக்கள் வந்து ஒரே மாதிரியான உணவு கொள்கையை கடைபிடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஒரே மாதிரியான உணவை தான் சாப்பிட்றாங்க. உலகம் இருக்கிற மக்கள் யாரும் மீனை சாப்பிட்றதில்ல, மாமிசத்தை சாப்பிடுவதில்லை, பிற உயிரினங்களை கொன்று சாப்பிடுவதில்லை. உலகத்தில் இருக்கிற மக்கள் அனைவரும் காய்கறிகள், இலைதழைகள், மூலிகைகள், கீரைகள், கிழங்குகள், பருப்பு வகைகள், கடலை வகைகள், பழங்கள் இதைத்தான் சாப்பிடுகிறார்கள். தேன் சாப்பிட்றாங்க, பால் சாப்பிட்றாங்க, தயிர் சாப்பிட்றாங்க, மோர் சாப்பிட்றாங்க. வேறு எதையுமே வந்து அவங்க சாப்பிடல. காளான் சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்க. வேறு எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. இதுதான் மனித உயிர்களின் உணவு உலகம் முழுக்க இருக்கிற அனைவரும். அப்போ இதில் வந்து வேறுபாடே கிடையாது, கருத்து வேறுபாடே கிடையாது. அதை வந்து இன்றைக்கி தான் வந்து நிறைய கருத்து வேறுபாடு. இங்கே இன்றைக்கி வாழ்கிற மக்கள் இருக்காங்களே, இன்றைக்கி இயந்திர அறிவியல் உலகில் தற்போதைய காலத்தில் வாழ்கிற மக்களுக்கு நிறைய கருத்து வேறுபாடு. சாதி என்ன சாதி, வேறு வேறு சாதிங்கிற பேரில். அப்போ ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு ஒரு கருத்து இருக்கும், ஒவ்வொரு மதத்தினருக்கும் ஒரு ஒரு கருத்து இருக்கும், ஒவ்வொரு நாட்டினருக்கும் ஒரு கருத்து இருக்கும். உணவுலேயும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்குது. ஒருத்தர் மாமிசம் சாப்பிடுவார், ஒருத்தர் மீன் சாப்பிட மாட்டார், ஒருத்தர் மீன் சாப்பிடுவார், ஒருத்தர் என்ன கிடைச்சாலும் சாப்பிடுவார், தவளை சாப்பிடுவார், இன்னொருத்தர் தவளை சாப்பிட மாட்டார், இன்னொருத்தர் வந்து தேள், பாம்பு, பூரம் அதெல்லாம் சாப்பிட்றாங்க. அதெல்லாம் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இன்னொருத்தர், அதை அருவருப்பாக நினைக்கிறவங்க இன்னொருத்தர் இருக்காங்க. அப்புறம் வந்து மாட்டுக்கறி, ஆட்டுக்கறி எல்லாம் பச்சையாக சாப்பிட்ற ஒரு கூட்டம் இப்போ உருவாக்கிட்டு வராங்க. இப்படி உணவில் வந்து ஏகப்பட்ட வேறுபாடுகள். அதன் பொருள் என்னவென்றால் உணவில் நிறைய கருத்து வேறுபாடு, நிறைய கொள்கை வேறுபாடு. உணவு முறையில் வந்து கொள்கை இருக்க வேண்டும், உணவு முறையில் கருத்து இருக்க வேண்டும். கருத்து, கொள்கை, ஒரு சுதந்திரம் எல்லாமே இருக்கணும். ஒரு சுதந்திரம் என்பது ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்கணும். இது கட்டுப்பாட்டை மீறிய சுதந்திரம். நான் மாமிசம் சாப்பிடுவேன், நான் வந்து மீன் சாப்பிடுவேன் அப்படின்பது என்னென்றால் கட்டுப்பாட்டை மீறிய ஒரு சுதந்திரம். நான் வந்து அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்க மாட்டேன், அதை மீறியது எனது சுதந்திரம் அப்படின்னு சொல்கிறது தான். இயற்கையோட கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்து நாம் அந்த உணவுகளை சாப்பிடணும். அதுதான் வந்து உணவு சுதந்திரம். ஆனால் வந்து 2040க்கு பிறகு இந்த இயந்திர அறிவியல் உலகம் அழிந்த பிறகு அதன்பின் வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை, அதன்பின் மனித வாழ்க்கை முழுவதுமே என்னவாக இருக்கும்னா உலகம் முழுவதும் இருக்கிற மக்கள் அனைவரும் ஒரே மாதிரியான உணவுக் கொள்கையை தான் பின்பற்றுவார்கள். அதில் வந்து கருத்து வேறுபாடுக்கு இடமே இல்லை. அதனால் இதன் அடிப்படையில் உலக மக்கள் அனைவரும் ஒரு ஒற்றுமையாக, உலக மக்கள் அனைவரும், மனித உயிர்கள் அனைவரும் மனித உயிர்கள் என்கிற அடிப்படையில் நாம் அனைவரும் ஒன்று என்கிற உணர்வை அனைவருமே பெறுவார்கள். அதனால் உணவு ஒற்றுமை என்பது உணவிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. வேற்றுமை என்பது உணவிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. வேற்றுமை பார்த்திங்கன்னா நான் சைவம் சாப்பிடுவேன், நான் அசைவம் சாப்பிடுவேன். அசைவம் சாப்பிட்றவங்களுக்கும் அசைவம் சாப்பிடாதவங்களுக்கும் ஒற்றுமை ஏற்படவே ஏற்படாது. அதனால் சைவர்கள் வந்து அவங்களுக்குள்ள ஒற்றுமையாக இருப்பாங்க, அசைவம் சாப்பிட்றவங்க அவங்களுக்குள்ள ஒற்றுமையாக இருப்பாங்க. இப்போ அசைவத்திலே நிறைய வேற்றுமை இருக்கும். அசைவத்திலே நான் ஆட்டுக்கறி மட்டும் தான் சாப்பிடுவேன், மாட்டுக்கறிலாம் சாப்பிட மாட்டேன். பன்னிக்கறி சாப்பிட்றவங்க அவங்க தனி கேட்டகரி. அதுமாதிரி தவளை இதெல்லாம் சாப்பிட்றவங்க அவங்க தனி கேட்டகரி, அவங்க மற்ற மாமிசம் சாப்பிட்றவங்களோட ஒத்து போக மாட்டாங்க. இந்த மாதிரி உணவில் வந்து வேற்றுமை என்பது உணவிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. ஆதலால் ஒற்றுமை என்பது உணவிலிருந்து தான் ஆரம்பிக்கும். அதனால் உணவு கொள்கையில் உள்ள வேறுபாடுகளை நீக்கிவிட்டால், உணவு கொள்கையில் வேறுபாடுகளை நீக்கிவிட்டால் உணவு கொள்கையில் உலகில் உள்ள மக்கள் அனைவரும் ஒரே மாதிரியான கொள்கையை பின்பற்றும் போது உலகம் முழுக்க மக்கள் ஒன்றுபட்டு விடுவார்கள், ஒற்றுமையாகி விடுவார்கள். மனித உயிரினமாகிய நாம் அனைவரும், இந்த உலகத்தில் உள்ள மக்கள் அனைவரும் நாம் அனைவரும் ஒன்று என்கிற அந்த உணர்வை அவர்கள் பெறுவார்கள். மாமிசம் சாப்பிட்றதுக்கு, மீன் சாப்பிட்றதுக்கு, தவளை இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு என்ன காரணம்னா, மனுஷங்க முரட்டுத்தனம், உணர்ச்சி கெட்டு போயிடுச்சு, உணர்வுகள் கெட்டு போய்விட்டது. வன்முறை உணர்ச்சிகள் என்பது என்னவென்றால் உணர்வுகள் என்பது மனித உணர்வுகள் என்பது கெட்டு போய்விட்டது. ஆதலால் அவர்களுக்கு எது மனித உணவு என்பதை அவர்களால் கண்டறிய முடியவில்லை. மனித உணர்வுகள் என்பது மென்மையானது. அதனால் மென்மையாக வாழ வேண்டும், எளிமையாக வாழ வேண்டும். அப்போ தான் வந்து மனித உணர்வுனா என்னது அப்படின்னு நமக்கு தெரிய வரும். நாம் இன்றைக்கி முரட்டுத்தனமான வேலைகளை செய்கிறோம், விண்வெளிக்கு போகிறோம், கப்பலை இயக்குகிறோம், விமானத்தில் பயணிக்கிறோம். அதனால் வந்து மிகப்பெரிய முரட்டுத்தனமான கடினமான வேலைகளை நம்ம செஞ்சிட்ருக்கோம். எந்த உயிரினமுமே செய்யாத வேலைகளை நம்ம செஞ்சிட்ருக்கோம். அதனால் நம்முடைய உணர்ச்சி என்ன அப்படிங்கிறது நமக்கே தெரில. மனிதர்கள்னால் என்ன, அவங்களுடைய பண்பு என்ன, அவருடைய திறமை தகுதி என்ன என்னன்னு தெரியலை. அவர்கள் மிகவும் பிரம்மாண்டமானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நாமே மிகையாக நினச்சிட்ருக்கோம். அதனால் தான் இந்த உணவில் வந்து எது மனித உணவு என்பதில் மனித உயிர்களுக்கு குழப்பம் ஏற்பட்டு விட்டது. மனித உயிர்கள் இயற்கையின் கட்டுப்பாட்டிற்குள் போகணும். அப்போ வந்து அவர்கள் மென்மையாகி விடுவார்கள். இயற்கைக்கு நம்ம கட்டுப்படணும் அப்படின்னு நினைக்கும் போது அவர்கள் மென்மையாகி விடுவார்கள். இயற்கைன்னா யார்? பெண்கள். பெண்களும் இயற்கை தான். மனித வடிவில் உள்ள இயற்கை என்பது யாருன்னா அவர்கள் பெண்கள். அதனால் இயற்கைக்கு நீங்கள் கட்டுப்படணுமா? அதுக்கு வேறு ரொம்ப எளிதான வழி. பெண்களுக்கு ஆண்கள் கட்டுப்பட்டு விட்டாலே இயற்கைக்கு கட்டுப்பட்டு விட்டார்கள் என்பதுதான் அதன் பொருள். அதனால் வந்து இயற்கைக்கு கட்டுப்பட்டால் நாம் மென்மையானவர்களாகி விடுவோம். அதுபோன்று பெண்களுக்கு நாம் கட்டுப்பட்டு விட்டால், ஆண்கள் கட்டுப்பட்டு விட்டால் ஆண்களும் மென்மையானவர்களாகி மாறிவிடுவார்கள். அதனால் இன்றைக்கி பெண்களை வந்து ஆண்கள் கட்டுப்படுத்துகிறாங்க. பெண்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய ஆண்கள் பெண்களையே கட்டுப்படுத்துகிறார்கள். அதில் தான் வன்முறை. அதுதான் வன்முறை. வன்முறைங்கிறது என்னன்னாக்கா, பெண்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய ஆண்கள் அந்த பெண்களையே கட்டுப்படுத்துகிறார்கள் பார்த்தீங்களா? அதுதான் வன்முறை, அதுதான் முரட்டுத்தனம். உணர்ச்சி வந்து கெட்டு போச்சுன்னு அர்த்தம். பைத்தியம் பிடிச்சிருச்சு அப்படின்னு அர்த்தம், வெறி பிடிச்சிருச்சுன்னு அர்த்தம். அப்போ பெண்களுக்கு கட்டுப்பட்டீங்கன்னு வச்சுக்கிங்க, நீங்கள் மென்மையான அந்த ஆண்கள் வந்து மென்மையானவர்களாகத்தான் இருப்பார்கள். பெண்களுக்கு கட்டுப்படுகிற ஆண்கள், ஆண்களையே கட்டுப்படுத்துகிற பெண்கள். அப்போ ஆண்கள் மென்மையாக இருப்பாங்க. இப்போ பெண்களுக்கு ஆண்கள் கட்டுப்படும் போது அந்த ஆண்கள் மென்மையாக இருப்பாங்க. அந்த ஆண்கள் மென்மையாக இருக்கும்போது, மென்மையானவர்களாக இருக்கும்போது பெண்களும் மென்மையாக இருப்பாங்க. பெண்களையே கட்டுப்படுத்தும் போது ஆண்களுக்கு வன்முறை உணர்ச்சி வந்துடுது. உணர்ச்சிகள் வந்து கெட்டு போயிடுதுன்னு அர்த்தம். கெட்டு போயிடுச்சு, அவனுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு, வெறி பிடிச்சிருச்சுன்னு அர்த்தம். அதனால தான் அவன் என்ன பண்ணுறான், தன்னையே கட்டுப்படுத்துகிற பெண்களையே அந்த ஆண்கள் கட்டுப்படுத்துகிறார்கள். பெண்களையே கட்டுப்படுத்துகிற ஆண்கள் அந்த பெண்களையே கட்டுப்படுத்துகிறார்கள்.
கட்டுப்படுத்துகிற அளவுக்கு அவர்களுக்கு உணர்ச்சிகள் கெட்டு போய்விட்டது. மனித உணர்ச்சினா என்னன்னு தெரியலை, இயற்கை உணர்ச்சி, இயற்கையான உணர்ச்சினா என்னன்னு தெரியல. அதனால் இயற்கைக்கு நீங்கள் கட்டுப்படும் போது இந்த உயிர்கள் மென்மையானவர்களாக இருப்பார்கள். இயற்கைக்கு கட்டுப்படும் பொழுது மனித உயிரினம் மென்மையான உயிரினமாக மாறிவிடும். இப்போ இயற்கைக்கு எப்படி கட்டுப்படுறது? வேறு ஒன்றும் இல்லை, பெண்களுக்கு ஆண்கள் கட்டுப்பட்டு விட்டாலே இயற்கைக்கு கட்டுப்பட்டு விட்டதாகத்தான் அதன் பொருள்படும். கட்டுப்பட்டு விட்டாலே மனித உயிர்கள் வந்து அப்போ வந்து பெண்களை எப்படி கட்டுப்படுத்துவாங்க? அவங்க குடும்பத்தில் இருக்கணும், நீ குடும்பத்துக்கு நேரம் செலவிடணும், வேலை இல்லைன்னு சொல்லிட்டு வெளியிலே சுற்றிக்கிட்டு இருக்காத, வீட்டுக்கு வந்துடணும், ஏன் ரொம்ப நேரம் வெளியில் சுற்றுற கொஞ்சம். அப்போ மனித வாழ்க்கை எளிதாக மாறிவிடும். பெண்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே ஆண்கள் போயிட்டாங்கன்னாக்கா ஆண்களுடைய வாழ்க்கை எளிமையாக மாறிவிடும். குடும்பத்தோடு இருக்கணும், காதல், அப்புறம் குடும்பம், குழந்தைங்க, குட்டிக்க, அப்புறம் வந்து பாட்டி தாத்தா, நல்லா தூக்கம், காதல், உடலுறவு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாழ்க்கை வந்து மகிழ்ச்சியானதாக மாறிவிடும். வாழ்க்கை முறையே மாறிவிடும். இந்த இயந்திர அறிவியல் உலகமே செயலிழந்து விடும். பெண்களுக்கு ஆண்கள் கட்டுப்பட்டு விட்டால் இந்த இயந்திர அறிவியல் உலகமே செயலிழந்து விடும். ஏன்னா குடும்பம் இதெல்லாம் நீங்கள் தியாகம் பண்ணிட்டு கடினமாக உழைத்தால்தான் இந்த இயந்திர அறிவியல் உலகை பாதுகாக்க முடியும், பராமரிக்க முடியும். ஏன் பெண்களுக்கு ஆண்கள் கட்டுப்பட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, பெண்களுக்கு கட்டுப்பட்டு விட்டால், பெண்களால் ஆண்களை கட்டுப்படுத்தி விட்டால் இந்த இயந்திர அறிவியல் உலகை வந்து யாராலையும் பாதுகாக்க முடியாது, காப்பாற்ற முடியாது. அப்போ இனிமே பிறக்கிற குழந்தைங்க இருக்காங்களா, ஒரு 2024க்கு அப்புறம் பிறக்கிற குழந்தைங்க, 2023க்கு அப்புறம் பிறக்கிற குழந்தைங்க, அவங்க அதில் வந்து ஆண் குழந்தைகள் கண்டிப்பாக பெண் குழந்தைகளுக்கு கட்டுப்பட்டு தான் தீர்வார்கள். அவர்கள் மென்மையானவர்கள், அவர்கள் இயற்கைக்கு கட்டுப்பட்டு வாழவே மிகவும் விருப்பப்படுவார்கள். நாம் வந்து இயற்கைக்கு கட்டுப்படாமல் வாழ்ந்தால் என்னென்ன அழிவுகளை சந்திக்கலாமோ அந்த அழிவுகளையெல்லாம் நாம் சந்தித்து விட்டோம். அது வந்து இனிமே வருகிற அந்த இனிமே பிறக்கிற அந்த குழந்தைகளுக்கு ஒரு மிகப்பெரிய பாடமாக இருக்கும். நாம் செய்த தவறை அவர்கள் செய்ய மாட்டார்கள்.